வணக்கம் ஜென்மார்ட் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நமது ஜென்மார்ட் குமரமலை பிரான்ச்சில் ஆபரண குழுக்கள் ஸ்டார்ட் பண்ணோம். அதில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாவது மாத ப்ரைஸில் ஒன்றரை கிராம் தோடு ஏழு நபர்களுக்கு ப்ரைஸ் எடுக்கப்பட்டது. அதில் பார்த்தீங்க அப்படின்னா சீட் நம்பர் ஏ சைபர் எழுநூற்றி எட்டு ஆர் மணிமாறன் சன் ஆஃப் ராதாகிருஷ்ணன், நாட்டாணிக்கோட்டை வடக்கு, பேராவூரணி. அவங்களுக்கு வந்து ப்ரைஸ் விழுந்திருக்கு. ஒன்றரை கிராம் தோ தோடு ப்ரைஸாக விழுந்தது. அவங்க எக்ஸ்ட்ரா பணம் போட்டு ஒன்றரை கிராம் வேண்டாம், ரெண்டு கிராமில் ரிங்காக எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு செய்ய சொல்லியிருந்தோம். ப்ரைஸ் வந்திருக்கு. அவங்களுக்கு டிஸ்ட்ரிபியூட் பண்ண வந்திருக்கோம். வாழ்த்துக்கள். ஸோ ரெண்டு கிராம் மோதிரம் அவங்களுக்கு ப்ரைஸாக கொடுத்துருக்கு. அதை கொடுக்க வந்திருக்கோம். வாழ்த்துக்கள். மேலும் மேலும் ப்ரைஸ் வந்து சேர்றதுக்கு என் கம்பெனி சார்பாக வாழ்த்துக்கள். வேறு எதுவும் சொல்ல விரும்புகிறதுன்னு சொல்லலாம்.
ஏன் சொல்லு.
என்ன சொல்றது, எதுவுமே சொல்லலையே.
சரி, ஓகே, பரவாயில்ல, நன்றி.